தம்பி, இந்த sister hong வந்து ஒரு பெண்ணு கிடையாது, ஆண். ஸோ இப்போ அந்த ஆண் வந்து பெண் வேடமிட்டு அப்படி கூப்பிட்ட பெண்மணி, அதாவது ஆண் என்கின்ற அந்த பெண்மணி எனக்கு பைசா கொடுங்கன்னு கேட்கல. அப்பயாவது யோசிக்கணுமா வேண்டாமா? இப்போ வந்து ஹெச்ஐவி ப்ராப்ளம் அவரால் வந்திருக்குன்னு சொல்லி சைனாவே வந்து ஹெச்ஐவி டெஸ்ட் எடுத்து சுத்திட்டு இருக்கிற அளவுக்கு கொண்டு வந்துருச்சு. இப்போ ஹெச்ஐவி இருக்கிற கணவனோட மனைவி வாழுவாங்களா? இப்போ வந்து நிறைய இணையதளங்கள் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து வெளியிடுறாங்க. அவங்களுக்கு எப்படி வீடியோஸ் கிடைக்கும்? இந்த மாதிரி ஆள்கள் நபர்களை இவங்களே கூட உருவாக்கலாம்.
ஒருவேளை அவருக்கு ஹெச்ஐவி இருந்து இதை பிளான் பண்ணி இவங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணியிருப்பாரு மேம்.
இரநூத்தம்பது கம்மியா கம்மியாக தான் போட்டிருக்காரு.
இரநூத்தம்பது. ஆமா, இரநூத்தம்பது ஆண்கள் கூட இருந்த வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு.
மிச்சதெல்லாம் போடல. ஆயிரத்தி இரநூறுல இரநூத்தம்பது தான் வெளியே வந்திருக்கு. அப்போ அதையும் ஸ்டாக் வச்சிருக்காங்களோ?
மேம் வணக்கம் மேம்.
வணக்கம் தம்பி.
மேம், இப்போ சைனால பார்த்தீங்கன்னா வைரலாக ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு மேம். சிஸ்டர் ஹாங்ன்றவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறுநூறு ஆண்களை வந்து ஏமாத்திருக்காங்க. இது மூலயமா அவங்களுக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவாக இருக்கு, அது மூலயமா நிறைய காசு சம்பாதிச்சிருக்காங்கன்ற மாதிரி நியூஸஸ்லாம் போயிட்டு இருக்கு மேம். இந்த கேஸை பற்றி சொல்லுங்க மேம்.
தம்பி, இந்த sister hong வந்து ஒரு பெண்ணு கிடையாது, ஆண் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அந்த ஆண் வந்து பெண் வேடமிட்டு இவங்களெல்லாம் வந்து கூப்பிட்டுருக்காங்க. இதில் வந்து அவங்க அவ்வளோ ஒன்றும் அழகாகவும் இல்லை. நான் அந்த இதை பார்த்தேன். இது என்னடான்னா ஒரு ஆசை, எந்த விதமான ஆசையாக இருக்கட்டும், ஒரு பண தேவையாக இருக்கட்டும், இல்லை இந்த செக்ஷுவல் ரீதியாக இருக்கட்டும், இந்த ஆசை எத்தனை நாளைக்கு? அதான் சொல்லுவாங்களே, ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் அப்படின்னுவாங்க இல்லையா? அது மாதிரி தான் இது. இதை வந்து நம்ம மனித மனம் வந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. எதை பற்றினாலும் ஏதாவது நீங்கள் வந்து நீங்கள் ஒரு நாலஞ்சு ரெவ்யூ போடுங்களேன், உங்களுக்கு நான் காசு அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னால் ஆன்லைனில் பார்த்து ஏமாறுறவங்க இருக்காங்க. ஸோ இந்த ஹாங்கோ மிஸ்டர் hong வந்து தான் எல்லாத்தையும் வந்து ஆன்லைனில் கூப்பிட்டு தானே கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து ஏமாத்திருக்காங்க.
ஆமாம் மேம்.
அதுவும் வந்து அப்படி கூப்பிட்ட பெண்மணி, அதாவது ஆண் என்கின்ற அந்த பெண்மணி, அவங்க வந்து எனக்கு பைசா கொடுங்கன்னு கேட்கல. அப்பயாவது யோசிக்கணுமா வேண்டாமா? எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, எனக்கு பைசா வேண்டாம், நீங்கள் அன்போட எது கொடுத்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து இந்த ஈட்டபிள்ஸு அந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
ஃப்ரூட்ஸு, பிரெட் அந்த மாதிரி தான் வாங்கியிருக்காங்க மேம்.
ஆமாம். அப்போது அது அது கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? ஏதோ எங்கேயோ தப்பு நடக்குது அப்படின்னு யோசிக்கல. இவ்வளோ பேரை அவங்க வந்து அழகா ஏமாத்தியிருக்காரு. அதுக்கு காரணம் ஆசைதான். ஸோ முதல்ல வந்து ஆசைப்படுவதை வந்து அளவோடு ஆசைப்படு, ஆசைப்படுவதும் என்ன சொல்றது, ஒரு முறையோடு இருக்க வேண்டும். இப்போ வந்து ஹெச்ஐவி ப்ராப்ளம் அவரால் வந்திருக்குன்னு சொல்லி சைனாவே வந்து ஹெச்ஐவி டெஸ்ட் எடுத்து சுற்றிட்டு இருக்கிற அளவுக்கு கொண்டு வந்துருச்சு. இப்போ ஹெச்ஐவி இருக்கிற கணவனோட மனைவி வாழுவாங்களா?
வாழ மாட்டேன்.
வாழ மாட்டாங்க. அப்போ அவங்களும் வந்து தன்னுடைய கணவன்மார்களை உதறி தள்ளிட்டு போயிடுவாங்க.
ம்
இது வந்து காமனாக வந்து எல்லா பெண்மணிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். எனக்கிட்ட நிறைய கேசஸ் வரும். எங்கள் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஒரு பொண்ணோட தொடர்பு வச்சுருக்காங்க. ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, அவருக்கு வந்து பல பெண்களோட தொடர்பு இருக்குது, நான் சேட் பார்க்குறேன் அப்படின்வாங்க. அப்போ வந்து அவங்க என்னால் வந்து அவரோட எப்படி மேடம் இருக்க முடியும், எனக்கு மனசு எனக்கு ஒத்துக்கலை, என்னால் இருக்க முடியாது, அதை நான் ப்ரூவ் பண்ணிட்டேன்னா நான் அந்த வாழ்க்கையை விட்டு நான் வெளியே வந்துடுறேன், என்னையும் வந்து டார்ச்சர் பண்ணுறாரு, எனக்கு எனக்கு அப்போ ஒரு உயிர் பயம் இருக்கும் இல்லையா? ஹெச்ஐவி என்பது உயிர்கொல்லி நோய். இப்போ வந்து அது கொஞ்சம் மெடிசன்ஸ்லாம் வந்துருச்சு, சர்வைவல் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுது. இப்போ நம்ம ஹெச்ஐவி வந்த ஒரு கேஸ் நம்ம பண்ணியிருக்கோம். டூ தௌசண்ட் த்ரீல ஒரு பொண்ணு வந்து என் என்கிட்ட வந்து இந்த பையன்தான் வந்தாப்புல வந்துட்டு, நான் இந்த பொண்ணை லவ் பண்ணுறேன், இந்த பொண்ணுக்கு ஹெச்ஐவி இருக்குன்னு எனக்கு தெரியும், பட் அவங்க வந்து இப்போ என்னை விட்டு விலகி போகிறாங்க, அவங்க வேற யார் கூடயாவது தொடர்பு வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறது தான் எங்களுக்கு வந்த கேஸு. பட் அந்த பொண்ணு வந்து வேற யார் கூடயெல்லாம் தொடர்புலாம் வச்சுருக்கல. நம்மளால் அவருக்கும் வந்து அந்த ஹெச்ஐவி வந்துடக்கூடாது, நம்ம வந்து இது வந்துருச்சா, இது நம்ம லைஃப் சர்வைவல் என்ன, லைஃபுக்கு உண்டான சப்போர்ட் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்க வந்து மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க இப்பயும் நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் ஆகலை. அவங்க டூ தௌசண்ட் த்ரீல நான் பார்த்தேன்.
ஓ, கல்யாணம் ஆகி ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க.
ஆமாம், அவங்க வந்து அவருக்கு வந்து எந்த பிரச்சனையும் என்னால் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னை வந்து தனிமைப்படுத்திக்க ஆரம்பித்தாங்க. இவர்கிட்ட இருந்து விலக ஆரம்பித்தாங்க. இவருக்கு வந்து இல்லை வேற யாருக்கூடயோ தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு டவுட் வந்தது. இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹெச்ஐவியெல்லாம் வந்து பல பேர்களோடெல்லாம் தொடர்பு கொண்டு வரல. ஏன்னா அந்த டைம்லலாம் அந்த நீடில் சிரஞ்சினால் வந்ததுன்னுலாம் சொல்லுவாங்க. அந்த பல பேருக்கு யூஸ் பண்ண சிரஞ்சு யூஸ் பண்ணியிருந்தா அந்த மாதிரி. ஸோ எப்படியோ வந்துருச்சு அவங்களுக்கு. நீங்கள் இந்த இந்த தொடர்பு இருந்து தான் ஹெச்ஐவி வரணுங்கிற அவசியம் இல்லை. H I V can spread in any way. So அதனால தான் அந்த பொண்ணுக்கு வரல. இவங்க வந்து அந்த இதெல்லாம் நம்ம பார்த்து அந்த பொண்ணுக்கிட்ட சொன்னதுக்கப்புறம் அவங்க அவர் வந்து இல்லை நான் அந்த பொண்ணோட தான் வாழணும்னு அவர் சொல்ல, அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு கவுன்சிலிங் கொடுத்து அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்காங்க. ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நல்லா தான் இருக்காங்க.
ம். இப்போ இந்த சிஸ்டர் ஆங்கன்ற uncle red பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அவருக்கு ஹெச்ஐவி இருந்து இதை பிளான் பண்ணி இவங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணியிருப்பாரோ மேம்? ஒரு ஆணும் ஆணும் ஒன்றா இருந்தால் கூட ஹெச்ஐவி பரவ வாய்ப்பு இருக்குமா?
ஹெச்ஐவி பரவும் பரவும் டாக்டர்கிட்டையும் பேசினதை அந்த செய்தியை பார்த்த பிறகு டாக்டர்கிட்டையும் கேட்டு நான் கன்ஃபார்ம் பண்ணேன் ஹெச்ஐவிங்கிறது பரவும்.
பரவும்.
ஏன்னா இப்போ அவங்களுடைய ரத்தம் ரத்தம் வந்து பட்டாலே வந்துடுது இல்லை, சிரஞ்சில் போட்டு எடுக்கும்போது தானே ஹெச்ஐவி ஸ்ப்ரெட் ஆச்சுன்னு அப்போது நம்ம பார்த்தது.
அது மாதிரி இது இது பரவும்.
ஆனா இவர் அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து வெளியிட்டிருக்காரு மேம். நிறைய பேர் இப்போ இன்ஸ்டாகிராம்ல பாக்குறாங்க. ஒரு ஆபாச தளங்களை வந்து இருபத்தி ஒரு டாலருக்கு அவர் வித்திருக்காரு. அப்போ அந்த வீடியோஸை வந்து மற்றவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி பார்க்க சொல்ல இதனால அவங்க பர்சனல் லைஃப்லயே வந்து பிரச்சனை வந்திருக்கு மேம்.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா ஹெச்ஐவி இவருக்கு பாதிப்பு அடைஞ்சிருச்சுன்னா, இவர் நம்ம கூட வந்து வாழ்ந்தாருன்னா நமக்கு வந்துருமோ அப்படிங்கிற அச்சம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த பயத்தின் காரணமாக தான் வந்து அவங்க அவங்கள விட்டு விலகி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ இது வந்து இவங்க எத்தனை பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணாங்கன்னு தெரியாதுல்ல இப்போ நமக்கு.
ஆமா.
இவங்க இந்த ஒரு பெண்ணோட மட்டும் தொடர்பு கண்டிப்பா இருந்திருக்காது. இவங்களுக்கு பல பெண்களோட தொடர்பு இருந்திருக்கலாம். பெண் இல்லை, பெண் என்கின்றா. ஸோ இவங்களுக்கும் பல பெண்களோட தொடர்பு இருந்திருக்கலாம். அதனால தான் இந்த பயம். அதுவும் வந்து இவங்க டெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கவர்மெண்ட் வந்து இவ்வளோ பேருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா இன்னும் பயம் அதிகரிக்கிறது இல்லையா? கண்டிப்பாக அவங்க கிட்ட இருந்து விலகி வாழ தான் நினைப்பாங்க கண்டிப்பாக. இப்போ வந்து நிறைய இணையதளங்கள் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து வெளியிடுறாங்க. அவங்களுக்கு எப்படி வீடியோஸ் கிடைக்கும்? இந்த மாதிரி ஆள்கள் நபர்களை இவங்களே கூட உருவாக்கலாம். இவங்க வந்து உருவாக்கி இவங்களை வந்து சப்போர்ட் பண்ணி, ஏன்னா இவர் ஒருத்தர் மட்டும் இப்போ அவ்வளோ கிளாரிட்டியோடலாம் வீடியோ எடுத்து கொடுக்க முடியாது. ஸோ இதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் கண்டிப்பாக இருக்கும்.
ஓ, இது ஒரு கேங்கா கூட இருப்பாங்க.
அவங்க வந்து அந்த அந்த சப்போர்ட்டோட தான் எடுத்து கொடுக்குறாங்க. இப்படி வந்து வலைதளங்களில் போகுது. இந்த செய்தி வெளியே வந்த பிறகு இனிமேல் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தளத்தை போய் நிறைய பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஏதாவது ஒரு செய்தி வந்துருச்சுன்னா மக்கள் பரபரப்பாக போய் அதை தேட ஆரம்பிச்சிடுறாங்க. இதை தேடும் பட்சத்தில் எத்தனை விபரீதங்கள் நடக்கும்னு பாருங்க. இவங்க பார்க்க இப்போ நம்ம வீட்டில் வந்து யாராவது ஒருத்தர் வந்து ஒரு வீடியோவை பார்த்தோம்னா அந்த வீடியோ வந்து நம்ம வீட்டில் இருக்க சக ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் வந்து அது உடனே பாப் அவுட் ஆகுது, பார்க்குறாங்க. இப்போ ஒரு பெரியவங்க வந்து நான் தானே பார்க்குறேன் யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிட்டு பார்க்குறாருன்னு வைங்க. அந்த வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, இல்லை ஒரு அடலசன் சைல்டு இருக்காங்க, ஒரு பதினெட்டு பத்தொம்போது இருபது வயசில் இருக்காங்க, அவங்களும் அந்த வீடியோவை பார்க்க தானே செய்வாங்க. ஸோ the temptation, இப்போ நீங்கள் மேகி நூடுல்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிடணும்னு ஆசை வருது. ஒரு பீஸா ஆடை பார்த்தா சாப்பிடணும், கேஎஃப்சி அதுவும் பார்த்தா மொர்மொர் சிக்கன் அப்படிங்கும் குழந்தைங்கள்லாம். அப்போது இதை பார்க்கும்போது இது என்னதான் அப்படின்னு நம்மளும் பண்ணி பார்த்துருவோமேன்ற ஒரு உந்துதல் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இணையதளங்களை முதல்ல பிளாக் பண்ணணும்.
ஏன்னா நாஜிங்ன்ற ஒரு மாகாணத்துல வந்து இப்போ பரவலா பேசுறாங்க மேம். இந்த ஒரு ஆள், ஒரு ஆண் வந்து ஒரு பெண் வேடம் போட்டு ஒரு ஆயிரத்தி அறுநூறு ஆண்களை வந்து ஏமாத்திருக்காங்க இல்லையா மேம்? அது சாதாரண விஷயம் இல்லைல்ல.
ஆமாம் ஆமாம். இது வந்து ஃபஸ்ட்டு ஒன்று தப்பு. அதாவது முதல் கொலை பண்ணும்போது பயப்படுவான், ரெண்டாவது பண்ணும்போது அப்படியே பழகிரும், மூணாவது பண்ணும்போது சர்வசாதாரணமாயிடும். இப்போ வந்து இனிஷியலாக அவனோட பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பண்ணியிருப்பான். அதுக்கப்புறம் அந்த டெக்னிக் அவனுக்கு பழகி போயிருக்கும். ஸோ சர்வசாதாரணமாக இயல்பாக அவங்க ஒரு நான் வந்து ஒரு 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 நபரை நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து இயல்பாக எல்லாத்துக்குமே பொய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
அவங்கள நான் பொய்யரசன்னே அவங்களுக்கு பேர் வச்சேன். நானும் சொல்லுவேன், நீ பொய் சொல்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியுது, அது பழகி போயிடுச்சு மேடம், என்ன பண்ணுறது அப்படின்னாங்க.
பேசி பேசி பழகிடும்.
பேசி பேசி, அதாவது நீங்கள் எதை எடுத்தாலும் அது ஒரு கட்டத்தில் வந்து தன்னுடைய மனைவியே வந்து தங்கச்சின்னு சொன்னார்.
ஓ,
அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சு நான் சொன்னேன், இப்படியெல்லாம் இருக்காத தம்பி, வாழ்க்கையில் என்ன முன்னுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு. ஒரு நாள் நான் வந்து ஈசிஆர் சைடில் இந்த பாலவாக்கம் உள்ள ரோட்டில் போகும்போது ஒருத்தர் வேகமாக ஓடி வந்து கார் பிளாக் பண்ணியிருந்தான். நான் காரை பிளாக் பண்ணி ஓடி வந்து நிற்கிறேன், விழுந்து கீழ்ந்து செத்து போயிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இறங்கி பார்த்தா அவன் வந்து நின்று, மேடம் நீங்கள் அன்றைக்கி சொன்னோன்னே எனக்கு உரைச்சிருச்சு மேடம், நான் இப்போ அந்த இதெல்லாம் விட்டுட்டு பாருங்கள், நான் கார்டன் வச்சுருக்கேன், இங்கே செடிகள்லாம் விற்கிறேன், என் ஒய்ஃபோட தான் இருக்கேன், இப்போ பொய்யே நான் வாழ்க்கையில் சொல்கிறது இல்லை. ஸோ அது மாதிரி பொய்யை சொல்லி சொல்லி அதில் ஊறி ஊறி அவங்களுக்கு அதுதான் வரும்.
நீங்க நிறைய கேஸ் பார்த்துருக்கீங்களா மேம்? இப்போ ஒரு ஆண் வந்து இந்த மாதிரி பெண் வேடமிட்டு இந்த மாதிரி நிறைய பேரை ஏமாத்தி இருக்கிறது, இல்ல ஒரு பெண் வந்து இவ்வளவு ஆண்களை ஏமாத்திருக்கா, அந்த மாதிரி நிறைய கேஸ் பார்த்துருக்கீங்க?
பெண்கள் ஆண்களை ஏமாத்துறதும் ஆண்கள் பெண்களை ஏமாத்துறதும் சகஜமாக நம்ம பார்த்துருக்கோம் நிறையா. பட் ஆனால் வேடமணிந்து மாற்றி இருக்கிறதுங்கிறது நான் அதுவும் இவ்வளோ பேரை ஏமாத்திருக்காங்கிறது இதில் தான் நான் கேள்விப்படுறேன். நம்ம ஊரில் வந்து இன்னும் அந்த அளவுக்கு வந்து ப இதை பார்த்துட்டு ஒரு வேளை பண்ணுவாங்களோ என்னவோ தெரியலையே தம்பி.
ஆமா மேம், இப்போ எல்லாமே அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்து கத்துக்கிட்டு இது ஒரு டெக்னிக்கா யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வந்து நிறைய யூஸ் பண்ணி இந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் பண்றாங்க மேம்.
ஆமாம் ஆமாம். இது இது வந்து ஓப்பனாக வந்து எல்லாம் தெரியும். முன்ன வந்து பார்த்தீங்கன்னா அந்த செய்தி தான், தூர்தர்ஷன் செய்தி இருக்கும், அதை தான் நாங்கள் பார்ப்போம். அது வந்து எட்டு மணி செய்தியா நான் சாயந்தரம் அந்த மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இப்போ எந்நேரமும் செய்திகள் ஓடிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, டிவி மட்டும் இல்லை, டிவியில் பார்த்தா தான் நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னு தெரியும். எல்லாரும் அவங்கவுங்க ரூம்குள்ளே போய் உட்காந்துக்கிறது, ஃபோன் வச்சுக்கிறது. எல்லாருக்கும் இன்றைக்கி தனி ரூம். அது அதுவே வந்து பல பிரச்சனைகளுக்கு ப பிரச்சனையாயிடுது. அண்டு இந்த பாத்ரூம்குள்ள ஒரு அந்த மாதிரி இல்லாத வீடுகளில் பாத்ரூமில் போய் உட்காந்து பார்க்குறாங்க. இல்லை இருக்கவே இருக்க ரோட்டில் நடந்துக்கிட்டே பார்க்குறது, எங்கேயாவது ஒதுக்குப்புறமா போய் நின்று பார்க்குறது. ஸோ யாருக்கு என்ன வேணுமோ யாருக்கும் தெரியாமல் அதை பார்த்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இந்த சமூகத்தில் இருக்குது. அதை எப்படி பயன்படுத்திக்கணும்னு ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் முடிவு பண்ணி நான் இப்படி தான் இருக்கணும்னு தன்னுடைய வாழ்க்கை முறையை கட்டமைக்கலை அப்படின்னா இந்த மாதிரி அவலங்கள் இன்னும் நடந்து கொண்டே தான் இருக்கும். அது வந்து இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் முதல்ல வந்து தடை செய்யணும்.
கண்டிப்பா மேம்.
ஆமாம். இப்போ இது வருதா என்னன்னு தெரியல. நீங்கள் சொன்ன இந்த ஆப் இப்போ போயிட்டு இருந்தா எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊரில் லட்சக்கணக்கான பேர் பார்த்துருப்பானுங்க இதை.
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வந்தது மேம். இந்த ஓரின சேர்க்கைக்காக ஒரு ஆப் வச்சிருக்காங்க, இவங்கெல்லாம் மீட் பண்ணி பேசிக்கிறதுக்காக ஒரு ஆப் வச்சிருக்காங்க. இது மூலயமா ஒரு பையனை கூப்பிட்டு அடிச்சு செல்போன்ஸ் பணம் எல்லாம் பிடுங்குறது, இல்ல அவங்க கூட ஒன்னா இருந்த அந்த வீடியோ காட்டி பிளாக்மெயில் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போதும் மேம்.
ஆமாம், இது நிறைய நடந்துட்டு இருக்குது. நீங்கள் இந்த ஆப்பை சொல்கிறீங்கல்ல, இப்போ ரீசன் நேத்திக்கு நான் படித்தேன்னு நினைக்கிறேன். கேரளாவில் டிவோர்ஸ் ஆகி குழந்தைங்க வச்சுருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் தனியாக டிவோர்ஸ் வெல்பீயிங் ஆப் அப்படின்னு போட்டு ஒரு ஆப் உருவாகி இருக்கு.
ஓகே.
அது என்ன நடக்குதுன்னு தெரியல நமக்கு. இப்போ ஆப் வந்ததுனால எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஆப்பை ஓப்பன் பண்ணி, ஆப் ஓப்பன் பண்ணுறவன் நல்லா சம்பாதிக்கிறான், ஆப்புக்குள்ளே போகிறவன் இழந்துக்கிட்டு இருக்கான்.
ம்.
முதல்ல வந்து இன்னொருத்தனுடைய ஆப்புக்குள்ளே நம்ம உள்ளே போகிறோன்னா முதல்ல மைண்டை செட் பண்ணணும், கரெக்டான இடத்துக்கு தான் நம்ம போகிறோமா? ஏன்னா நிறைய நல்ல ஆப்ஸும் இருக்குது.
ஆமா.
நம்ம ஒழுங்கான ஒரு ஆப்புக்குள்ளே போகிறோமா, நம்ம வாழ்க்கையில் இது பிரச்சனையை கொண்டு வராதாங்கிறத திங்க் பண்ணிட்டு தான் அதுக்குள்ளே நம்ம போகணும். அதாவது இப்போ நீங்கள் ஒரு மருத்துவர்கிட்ட போகிறீங்களோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் பொருளை வாங்க போகிறீங்களோ, நீங்கள் நாலு கடை ஏறி இறங்கி அது கடை நல்ல கடையான்னு பார்க்குறீங்க. மருத்துவர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி இவர் எம்டி படிச்சிருக்கிறாரா, இவர் வந்து அதுக்கும் மேலே ஏதாவது படிச்சிருக்காரா, இவர் நல்ல ரெவ்யூ இருக்கா, எல்லாம் பார்த்துட்டு தானே போகிறோம்.
ம்.
அது மாதிரி எந்த ஆப்பை திறந்தாலும் அது நமக்கு தகுந்ததா இல்லையாங்கிறத யோசித்து அதுக்குள்ளே நம்ம போகணும்.
இப்போ நம்ம ஒரு பொண்ணு பார்க்கணுன்னாலே ஒரு ஆப் மூலியமா தான் பொண்ணு பார்க்குறாங்க.
ஆமாம்,
மாப்பிள்ளை பார்க்குறது, பொண்ணு பார்க்குறது எல்லாம் ஆப்ல தான் பார்க்குறாங்க. இப்போ நம்ம நாரா நார்மலாக வந்து ஃபோனை யூஸ் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா, நீங்கள் தனிமையில் இருக்கீங்களா, வாங்க பேசலாம், பெண்கள்கிட்ட பேசணுமான்ற மாதிரி இப்போ நிறைய ஆப்ஸ் வந்துச்சு. இப்போ இந்த ஆப்ஸ் மூலியமா தான் இந்த மாதிரி ஃப்ராடு வேலைலாம் நடக்குது மேம். இவருமே பார்த்தீங்கன்னா இந்த uncle red பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது வீடியோ வெளி வெளியிட்டிருக்காரு.
இரநூத்தம்பது கம்மியாக கம்மியாக தான் போட்டிருக்காரு.
இரநூத்தம்பது, ஆமாம், இரநூத்தம்பது ஆண்கள் கூட இருந்த வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு.
மிச்சதெல்லாம் போடல. ஆயிரத்தி இரநூறுல இரநூத்தம்பது தான் வெளியே வந்திருக்குது. அப்போ அதையும் ஸ்டாக் வச்சிருக்காங்களோ?
ம். இப்போ வரைக்கும் இரநூத்தம்பது தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓகே, வந்திருக்கோம். ஒருவேளை அது ஏன்னோ ஸ்டடி பண்ணி இவங்க எடுக்கிறதுக்கு டைம் ஆகலாமா இருக்கும்.
ஆமா.
இது என்ன சொல்றதுன்னு தெரியல. அதாவது மக்கள் வந்து அளவோடு ஆசைப்பட்டு நான் வந்து ஒரு நல்ல மனிதனாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழ்ந்தா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கலாம்.
எல்லாம் இந்த இல்லீகல் அஃபர் மேல ஒரு மோகத்துல சுத்துறாங்க இல்லையா?
ஆமாம், இல்லீகல் அஃபேர் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு இப்போ. இது அதிகமாகிறதுனால எனக்கு தெரிஞ்சு பாதிக்கப்பட போகிறது வந்து குழந்தைகளும் நம்முடைய கலாச்சாரமும் தான்.
ம்.
இல்லீகல் அஃபேர் வச்சுக்கிறது நார்மல் அப்படிங்கிற மாதிரி இப்போது பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஓகே, நீங்கள் வச்சுக்கோங்க, நார்மலாக இருக்கட்டும். பட் அது ஃபஸ்ட்டு ஒய்ஃப் மூலமாக பிறக்கக்கூடிய குழந்தைகள் என்ன ஆகுது, இல்லீகல் அஃபேரில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் என்ன ஆகுது, இவர்களுடைய பாதுகாப்பு என்ன? இதற்கு வந்து ஒரு வழிமுறையை செய்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க. இப்போது செஷல்ஸில் வந்து என்னோட கசன் இருக்காங்க. அங்கே வந்து பதினஞ்சு பதினாறு வயசுலலாம் பசங்க ஒன்றா சுற்றுவாங்களாம். அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னா பொண்ணோடைய அம்மா அந்த குழந்தைய பார்த்துக்குமா. அப்போது அந்த பையன் வந்து அதுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து மாதா மாதம் வந்து அந்த குழந்தைக்கு கொடுத்துடணுமா. இப்போ அந்த அந்த மாதிரி வந்து அந்த பொண்ணு எத்தனை ஆண்களோடையும் இருக்குமா, அத்தனை குழந்தைகளையும் அந்த அம்மா வந்து பார்த்துக்குமா.
அதை அந்தந்த ஆண்கள் அந்தந்த குழந்தைங்களுக்கு உண்டான பைசாவை அனுப்பிச்சிடுவாங்களாம். அங்கே அட்லீஸ்ட் ஒரு முறை இருக்குது, அந்த குழந்தைகள் வந்து எங் எப்படி வளரணுங்கிற ஒரு முறை இருக்குது. பட் ஆனால் அது வந்து முறைன்னு கூட எனக்கு சொல்ல முடியல. குழந்தைகளை வளர்த்துறதுக்கு ஒரு இடம் இருக்குது. நம்ம ஊரில் என்ன இருக்குது?
இப்போ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியாவில் அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் ஒரு பெண் வந்து ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இதுல நம்ம சட்டத்துக்கும் எதை இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க மேம். நம்ம இந்தியாலேயே நடக்குது இல்லையா?
இது எதை நோக்கி போகிறது? முன்ன ஆக்சுவலாக பொண்ணு வந்து அண்ணன் தம்பியை கல்யாணம் பண்ணியிருக்குல்ல. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊரில் எப்படி இருக்கும்னா, ஒரு டெக்ஸ்டைல் அவங்க பேர்லாம் சொல்ல விரும்பல. அவங்க வந்து இங்கே சென்னையிலையும் உங்களோட கடை இருந்தது, அப்ராட்லேயும் உங்களுக்கு கடை இருக்குது, மலேசியாலேயும் இருக்குது. அங்கே பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஒய்ஃப், அவங்களோட சிஸ்டர் கல்யாணம் பண்ணி இங்கே ஒரு ஒய்ஃப்.
ஓ,
ஸோ அது மாதிரி நான் பார்த்துருக்கேன். அண்ணன் தம்பிகளை கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணு ரெண்டு பே அது வந்து நான் இதான் ஃபஸ்ட் டைம் கேட்குறேன். பட் இது வந்து காமனாக நடக்கக்கூடியது நம்ம கல்ச்சரில். வந்து அந்த ஆண் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சொத்துக்களை பராமரிக்கிறதுக்காக ஒரு ஒய்ஃபும், இங்கே இருக்கக்கூடிய சொத்துக்களை பராமரிக்கிறதுக்காக ஒரு ஒய்ஃபும் வந்து அக்கா தங்கச்சியை கல்யாணம் பண்ணிப்பாங்க. அப்போ தான் ப்ராப்ளம் இருக்காது அப்படிங்கிறதுக்காக. ஏன் நம்ம ஆக்டரே <laughs> பண்ணியிருக்காங்க.
புரியுது. கொரோனா கல்யாணம் கேள்விப்பட்டிருக்கோம், இது ஆப்லயே கல்யாணம்
கொரோனால நடந்து ஆப்பில் கல்யாணம் நடந்தது. கொரோனால பொண்ணு வந்து இங்கேயே இருக்கு, பையன் அமெரிக்காவில் இருக்கான். கல்யாணம் நடந்துச்சு. பொட்டெல்லாம் வந்து அந்த இதில் பார்க்கறத அந்த இடத்துல வைக்கிறான்.
டிஸ்பிளேலே வச்சிடுறேன்.
ஆ <laughs> அதாவது மனிதர்கள் வந்து ஆண்டவன் வந்து ஆறு அறிவு கொடுத்துருக்கான். விலங்குகளுக்கு அஞ்சு அறிவு தான் இருக்கு. அதுக்கு வந்து நல்லது எது கெட்டது எதுன்னு அதுங்க கூட பகுத்தறிஞ்சு இப்போ பா இருக்குதுங்க. ஆனால் நாம் வந்து என்ன பண்ணுறோன்னா, அந்த ஆறாவது அறிவு வந்து ஒரு சபலத்தில் மறந்து போய் நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோங்கிறத சிந்திக்காமலேயே இந்த மாதிரி பிரச்சனைகளுக்குள்ள நிறைய போய் மாட்டிக்கிறோம். இது மாதிரி நிறைய ஆப்ஸ் இருக்குது. பணம் நீங்கள் ரேட்டிங் போடுங்க, பணம் கொடுக்குறோம், நீங்கள் வந்து இதை வாங்கிக்கோங்க, இவ்வளோ கம்மி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து ஒரு படிப்பனையாக இருக்கட்டும். எல்லாரும் இதை பார்க்குறவங்களாம் இந்த ஆப்பை போய் பார்க்கணும்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி ஆப்புக்குள்ளே போய் மாட்டக்கூடாது அப்படின்னு.
இந்த மாதிரி ஆப்ல போனா இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா மேம்?
ஆமாம், ஆப்புக்குள்ளே போனால் இவ்வளோ பிரச்சனை இருக்கு. ஆப் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு ஆப் இருக்குன்ட்டு போய் எல்லாரும் போய் இந்த ஆப்பை போய் டவுன்லோட் பண்ணி பார்க்காதீங்க. இந்த மாதிரி ஆப்புக்குள்ளே நம்ம போகக்கூடாது. நாம் வந்து எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் சிந்திச்சு செய்யணும் அப்படிங்கிறத வந்து உணர்த்துறதுக்கு தான் இந்த மிஸ்டர் ஹாங்க் உடைய ஸ்டோரி நமக்கு வந்து விளக்கியிருக்கு. அதனால எல்லாரும் வந்து அந்த ஆப்புக்குள்ளெல்லாம் தயவு செஞ்சு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
இதுக்கப்புறம் மக்கள் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்து அவேர்னஸ் ஆவாங்க நம்புவோம் மேம். ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.